தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பின் கட்டையின் பித்தலாட்டம் பேட்டி என பெயரில் நடந்த மோசடி, இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய மிக முக்கியமான ஒரு நபரும் வேதாரண்ய தொகுதியின் வேட்பாளருமான இடும்பவனம் கார்த்தி அவர்கள் பார்த்திங்கன்னா சமீபத்தில் பேட்டி கொடுத்துருக்காங்க பிஹைண்ட்வுட்ஸ் அப்படிங்கிற ஒரு தனியார் ஊடகத்திற்கு. அந்த ஊடகத்தில் பதிவு செய்யப்பட்ட மொத்த நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தை எப்படியுமே வெட்டி ஒட்டி அப்படி தான் பதிவு செய்வாங்க. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. தேவையான கேள்விகளோடு அதற்கான பதில்களோடு கட் பண்ணுவது அப்படிங்கிறது தான் உண்மையின் பக்கம் நின்று பேசக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கப்படும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ இடும்பவனம் கார்த்தி அவர்கள் கொடுத்த பேட்டியில் முழுக்க முழுக்க அவரால் பேச முடியாமல் எப்படி திணறுகிறார், அவரால் பேச முடியவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகளை கேட்டுவிட்டதாக, குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தன்னை மிகப்பெரிய அளவிற்கு முன்னிறுத்தைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காகவே எடுக்கப்பட்ட காணொலியாக என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த விஷயத்தில் அந்த காணொலிக்கு இடும்பவனம் கார்த்தி அவர்களே நேரடியாக ஒரு பதில் ஒன்று கொடுத்துருக்காரு. இது நேற்றைய தினம் பார்த்திங்கன்னா பிஹைண்ட் அரங்கத்திலே பதிவு செய்யப்பட்ட ஒரு நேர்காணல். ஆனால் எனது ஒப்புதல் இல்லாமலே அல்லது தகவல் தெரிவிக்காமல் கேள்விகளுக்கு அளிக்கப்பட்ட பதில்களை சுருக்கி இருக்கிறார்கள். நேர்காணலின் நீளம்தான் சிக்கல் என்றால் ஒரு குறிப்பிட்ட பகுதியை கேள்வி பதிலோடு மொத்தமாக கத்தரித்திருக்கலாம். மாறாக விளக்கமாக சொல்லப்பட்ட பதில்களை எல்லாம் தங்கள் விருப்பத்துக்கு கத்தரித்து சுருக்குவது ஏற்புடையதல்ல. அதனுடைய தம்ப்நெயிலே பார்த்திங்கன்னா சீமானுக்கு விஜய் தம்பியா எதிரியா, அப்போ வரவேற்பு இப்போ எதிர்ப்பா அப்படின்னு முழுக்க முழுக்க சீமான் பார்த்திங்கன்னா விஜய் அவர்களை எதிர்ப்பது போல் இதற்காகவே ஒரு பேட்டி உருவாக்கியது போல் அதை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதனுள்ள நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. கருத்தியல் ரீதியாக பல விடயங்களை இடும்பவனம் கார்த்தி அவர்கள் முன்வைத்திருக்காங்க. ஆனால் இடும்பவனம் கார்த்தி பேச முடியாமல் அந்த இடத்துல பதில் இல்லாமல் திணறுவது போல் ஒரு ஸ்லோ மோஷன் போட்டு அப்படி ஸ்ட்ரக் ஆக்கி அவர் ரிட்டன் கிளம்புறதை கிட்டத்தட்ட முக்தார் அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி செய்வது எந்த வகையில் நியாயமானது? ஊடக தர்மமாக இந்த விஷயத்தை எப்படி பார்க்க முடியும்? தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடக்கூடிய ஒரு கட்சி அவர்கள் கொள்கை ரீதியாக வெகுண்டெழுந்து இந்த அளவுக்கு வந்துட்டுருக்காங்கன்னா உண்மையிலே பாராட்ட செய்யணும். உங்களுக்கு பாராட்ட மனம் இல்லை அப்படின்னா அவர்கள் வளர்ச்சியை தடுக்காமலாவது விடலாம். ஆனால் எப்படியாவது அதை தடுக்க வேண்டும், இல்லை ஏதோ ஒரு நோக்கத்திற்காக இப்படி செய்வதுங்கிறது ஏற்புடையதல்ல. நீங்கள் அந்த பேட்டியை பார்த்தீங்களா? தற்போது இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டிருக்க இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.